hi friends, இன்றைக்கி ஒரு டவுட்டுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்துடலாமா? கஸ்டமர் அளவு ப்ளவுஸ் கொடுத்து ஷோல்டர் முன்னாடி இறங்கி வருதுன்னா என்ன மாற்றம் பண்ணணும்னு பார்க்கலாம். நீங்கள் ப்ளவுஸை வேர் பண்ணும்போது இந்த மாதிரி ஷோல்டரை விட்டு முன்னாடி இறங்கி வருதுன்னா அதுக்கு என்ன ரீசன்னு முதல்ல சொல்லிடுறேன். உங்களுடைய முன்பக்க கிராஸோட உயரம் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அதாவது கீழே இருக்க, அதாவது கீழே ஒரு இன்ச்சு பக்கம் கீழே இறங்கி இருக்க வேண்டிய கிராஸை அவங்க வந்து மேலே தூக்கி வச்சுருந்தாங்கன்னா அந்த இடம் என்ன ஆகும், அது அதோட பொசிஷனில் போய் சீட் ஆகும்போது பத்தாது, நீளம் பத்தாமல் மேலே இருக்க ஷோல்டரோடு சேர்த்து முன்னே இழுத்துட்டு வருது இந்த மாதிரி, புரியுதா? அதனால தான் இந்த ஷோல்ட்ரு வந்து முன்னாடி முன்னாடி தள்ளி வர்றதுக்கான காரணம். இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த கிராஸ் இருக்கு இல்லையா, அந்த கிராஸோட இந்த கிராஸோட நீளத்தை நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதில் இருந்து ஒரு ஒரு இன்ச் பக்கம் நீங்கள் அதிகப்படுத்திடுங்க முன்பக்க கிராஸோட நீளத்தை ஒரு ஒன் இன்ச் அதிகப்படுத்திட்டு, அப்போது நான் சென்டர், அதாவது கிராஸோட சென்டர் மட்டும் அதிகப்படுத்தணுமானா இல்லை, நீங்கள் அந்த இடத்துல சென்டர் எப்படி இறக்குறீங்களோ அதே மாதிரி அந்த கிராஸோட சைட்லையும் முன்பக்கமும் நீங்கள் கண்டிப்பாக அந்த உயரத்தை நீங்கள் அதிகப்படுத்தணும். இந்த மாதிரி அதிகப்படுத்தி மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள், ரொம்ப சரியாக வரும். மேக்ஸிமம் முப்பத்தி நாலு இன்ச் ப்ளவுஸில் இருந்து கிராஸோட உயரத்தை ஒரு பதிமூன்றரை இன்ச் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள், ரொம்ப கரெக்டாக வரும். புரிஞ்சுதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.